ஒரு சில போலீஸ்காரர்கள் கப்பம் வாங்கும் வரையும் மண் அகழ்வுகளை தடுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. வெல்லாவெளி, கொக்கட்டிச்சோலை பகுதி, வவுணதீவு பகுதி, செங்கலடி பகுதி, கிரான் பகுதி, வாழைச்சேனை பகுதி, வாகர பகுதி, இந்த பகுதிகளில் அதாவது நீர்ப்பாசன திட்டங்களோடு சம்பந்தப்பட்ட பெரிய ஆறுகளும் வாய்க்கால்களும் உள்ள பகுதிகளாகும். இந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் சனி ஞாயிற்றுக்கிழமையில் கூட மண் மாஃபியாக்களின் செயல்பாடு கடந்த காலத்தில் அதிகரித்த வண்ணம் இருந்தன. அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்டம் ஒழுங்கை கடைப்பிடிப்பவர்கள் மட்டுமல்ல, நீர்ப்பாசன விவசாய திணைக்களத்துக்கும் அந்த பங்கு இருக்கின்றன. ஒரு சில விவசாய அமைப்புகளும் மண்ணை அகழ்வதற்கான கடிதங்களை வழங்கி இருக்கின்றன. இந்த திணைக்களங்களை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் தொடர்பான அறிக்கையை வழங்குகின்ற திணைக்களம், பிரதேச செயலகம், நீர்ப்பாசன விவசாய திணைக்களம், மண்ணோட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், இப்படிப்பட்ட திணைக்களங்கள் இதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இன்று விசேட அதிரடிப்படை, போலீஸ், ஆமி தலையிட்டு இந்த மண் மாஃபியாக்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமை மாறி இருக்கின்றன. தயவு செய்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த மண் அகழ்வை தடுத்து நிறுத்தாத பட்சத்தில் எமது மாவட்டம் கடற்கரையை அண்டிய பகுதி, இந்த கண்டிப்பாக பல கிராமங்கள் அள்ளுண்டு செல்லக்கூடிய அபாயகரமான நிலைமைகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. செங்கடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல இடங்கள், பல மேடுகள் இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தயவு கூர்ந்து இந்த திணைக்கள தலைவர்கள் இந்த மண் மாஃபியாக்களை தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்ளாத பட்சத்தில் எதிர்காலத்தில் விவசாய செய்கை கூட முழுமையாக பாதிப்படையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றன. கடந்த காலத்தில் மௌனமாக இருந்த பல திணைக்களங்கள், குறிப்பாக சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகின்ற போலீசார், ஒரு சில போலீஸ்காராக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் வரையும், அவர்கள் பந்தம் வாங்கும் வரையும் மண் அகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது. அது பிரதேச செயலாளராக இருக்கலாம், நீர்ப்பாசன திணைக்களமாக இருக்கலாம், விவசாய திணைக்களமாக இருக்கலாம், மண்ணை சார்ந்த அந்த திணைக்களமாக இருக்கலாம். ஒரு சில போலீஸ்காரர்கள் கப்பம் வாங்கும் வரையும் மண் அகழ்வுகளை தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை. முதல் அப்படிப்பட்ட போலீஸ்காரர்களை இனங்கண்டு இடமாற்றம் செய்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சட்டம் ஒழுங்கை அமுல்படுத்தக்கூடியவாறு மண் அகழ்வை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும். புதிய அரசு ஊழல் மோசடியை ஒழிப்பதற்கான அரசாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மண் மாபியாக்களின் செயற்பாடுகளை தடுத்து நிறுத்த முடியும்.